இந்த காலத்துல சாத்தான் எல்லாருமே வஞ்சிச்சு வச்சிருக்கான். எவ்வளவோ சின்ன பிள்ளைங்க குடிக்குது. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூணு அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க வாசிப்பீர்களே. ஆனா குடிகாரங்களுடைய நிலைமைகள் குறித்து சொல்லப்படும். யாருக்கு சண்டைகள்? ஏன் உனக்கு வாழ்க்கையில சண்டை வருது? நீ குடிக்கும் போது தலைக்கு கிறுக்கு யாரும், நீ என்ன பேசுறேன்னு உனக்கே தெரியும். உன் அம்மாட்ட பேசுறேன்னு உனக்கு தெரியாது, உன் புருஷன்ட்ட பேசுறேன்னு தெரியாது, உன் மனைவிட்ட பேசுறேன்னு உனக்கு தெரியாது, உன் புள்ளட்ட பேசுறேன்னு தெரியாது. நீ கிறுக்களவி பேசிட்டே இருப்பா. இங்க சொல்லப்பட்டது, ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள். காயம் ஏன் காயம்? வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச வச்சு கொடுப்பாங்க. இடியும் மிதியும் குத்துறதும் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆளுங்க அது கசாயம் குடிச்சிட்டு இருக்காரு. எதுக்கு? இந்த வசனங்களை நீங்க தொடர்ந்து படிப்பீங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. பாம்பை போல கடிக்கும் இருக்கு.
முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும்.
ஆஹ் முடிவுல அது பாம்பை போல கடிக்கும். முதல்ல எல்லாம் நல்லா இருக்கும், ஒரு குடிக்க குடிக்க நல்லா ருசியா தான் இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு முடிவு இருக்கு. அது பாம்பை போல கடி. அர்த்தம் என்ன தெரியுமா? கடிக்கணும்னு செத்தா உனக்கு சாவு. முதல்ல என்ன, முதல்ல குடிக்கும் போது மனைவி கொஞ்சம் நேசம் இருப்பா, கொஞ்சம் சோறெல்லாம் தருவா, பிள்ளைங்க கொஞ்சம் நேசம். போக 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 அந்த மனைவி எல்லாம் வெறுத்துரும், அந்த பிள்ளைங்க எல்லாம் வெறுத்துரும், தாயும் வெறுத்துரும், எல்லாம் வெறுத்துரும், அடுத்து ஊர்க்காரங்க எல்லாம் வெறுத்துரும். அதுக்கு பிறகு நீங்க அடிபட்டு எங்கேயாவது கிடப்பீங்க, கண்டும் காணாமலே போவாங்க. அந்த மனைவி மகளுக்கு முதல்ல கொஞ்சம் வலி இருக்கும். அதுக்கு பிறகு என்ன தெரியுமா? செத்தோ இருக்கும், செத்து போன அவருக்கு நல்லதான், ஒரேடியா செத்து போச்சு நிம்மதியா இருந்துடலாமே. முடிவிலே அது பாம்பை போல கடி. முடி பரிதாபமா இருக்கும். முப்பத்தஞ்சாவது வசனம் வாசிங்க. முப்பத்தி அஞ்சு.
என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை.
ம் ஆ
என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை.
ஒரு சொரணையும் இருக்காது. ஏன்னா குடிச்சிட்டு உள்ள மதிமயங்கரம் போட்டு நொத்துவானோ, அடி விளாசிடுவானோ, ஆனா சொரணையே இருக்கு. எல்லாம் தீந்த பிறகு ஐயோ அம்மாடியோன்னு இருக்கும். இந்த தாயார் அந்த பிள்ளைங்கள்லாம் கொண்டு அலைய வேண்டியது இருக்கும், ஆஸ்பத்திரிக்கும் நாட்டு மருந்துக்கும்.
நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய்.
ஆ எவ்வளவு அடிபட்டாலும், எவ்வளவு வாழ்க்கையில அவங்க எல்லாம் யாரெல்லாம் மற்றவங்களாம் வாய்க்கு வந்துட்டு பேசுனதை கேட்டா கூட ஒரு உணர்வுமே இருக்காது. நான் அதை பின் தொடர்ந்து தேட. அதான் ஒரு காரியத்தை மனசிலாக்கிடுங்க. சாத்தான் ஒரு காரியத்தை ருசி தாரானா அவன் சாகுற வரைக்கும் உங்களை இழுத்துக்கொண்டே போவான். அதான் முக்கியம். ஒரு காரியத்தை கொஞ்சம் பார்ப்போமே, கொஞ்சம் குடிச்சு பார்ப்போமே, கொஞ்சம் செய்து பார்ப்போமேன்னு சொன்னா அது நீங்க சாகுற வரைக்கும் உங்களை பின்தொடர்ற விதத்துல அவன் உங்களை கொக்கிக்குள்ள போட்டுருவான், வெளியே வரவே முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, சாத்தானின் ஆழங்கள்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத காரியம் நீ அறியதுக்கே உன் மனசை வைக்காத. உன் ஃப்ரெண்டு அதுல சொல்றான்னா நீ கேளு, நீ அப்ப அவன் ஃப்ரெண்டே கிடையாது, அவன் துரோகி, அவன்கிட்ட சேராத.